ONSPOT Salem நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த காலை வணக்கம். இன்று விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி, ஆங்கிலம் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்று ஏகாதசி திதி, நட்சத்திரம் மகம் நட்சத்திரம். இன்று சூரிய உதயம் காலையில ஆறு மணி ஐந்து நிமிடம். நல்ல நேரம் இன்று முற்பகல் ஒரு மணி பதிமூணு நிமிஷம் முதல் ஒரு மணி நாற்பத்தி மூணு நிமிடம் வரை. பிற்பகல் அஞ்சு பதிமூணு முதல் ஆறு பதிமூணு வரை. இரவு எட்டு பதிமூணு முதல் ஒன்பது பதிமூணு வரை இன்று நல்ல நேரம். ராகு காலம் பத்து முப்பத்தி மூணு முதல் பனிரெண்டு ஒன்னு வரை ராகு காலம். யமகண்டம் ரெண்டு ஐம்பத்தி ஏழு முதல் நாலு இருபத்தி ஐந்து வரை யமகண்டம். குளிகை காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை குளிகை. இன்று வாரசூலை மேற்கு தென்மேற்கு. சூரிய உதயத்திலிருந்து பனிரெண்டு நாளிகை கழித்து வெல்லம் அல்லது வெல்லம் கலந்த பதார்த்தத்தை நீங்கள் அறிந்துவிட்டு பிரயாணம் தொடரலாம். இன்று திலகோமம் செய்வதற்கும் பித்ரு பூஜை செய்வதற்கும் உகந்த நாளாகும். இன்று மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று கீழ்நோக்கு நாளாகும். பொதுவாக இன்று ஒரு அசுப நாள். அதனால வந்து ஒரு புது விதமான காரியங்கள் எதுவும் இன்று தொடங்காமல் இருப்பது ரொம்ப சிறப்பு. இன்று புரட்டாசி கடைசி நாளும் கூட. அடுத்து இன்றைய ராசி பலன். மேச ராசி. மேசராசி நேயர்களுக்கு இன்று அற்புதமான நாள். நாலாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். நாலாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுங்கிறது பரவாயில்ல, ஒன்னும் தவறு சொல்ல முடியாது. குடும்பத்தில் வந்து தேக ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பா இருக்கும். எடுத்த காரியம் வந்து வெற்றி ஏற்படும். ரொம்ப ஒரு நல்ல ஒரு நாள் மேசராசிக்காரர்களுக்கு. நினைத்த காரியத்தை முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். பெற்றோர்களுடைய உடல்நிலை வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். தாய்க்கு சிறப்பா இருக்கும். மனைவிக்கு குழந்தைகளுக்கு அனைவருக்கும் ஒரு சிறப்பான நாள். மேசராசிக்கு ஒரு வெற்றிகரமான ஒரு நாள். அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்களுக்கும் இன்று ஒரு சுமாரான நாள். ஆனால் தொழிலில் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். உடல்நிலை வந்து மேம்படும். உடன் பிறந்த அவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அவர்களுக்கு வந்து செல்வ செழிப்பு உங்க மூலியமா உங்களுடைய உடன் பிறந்தவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைக்கு இந்த ரிஷபராசிக்கு. ரிஷபராசிக்கு வந்து தொழிலில் புது முன்னேற்றங்கள் இல்லை என்றாலும் இருக்கக்கூடிய செல்வ நிலை வந்து கொடுக்கல் வாங்கல் ஒரு சுமாராக இருக்கும். ஒன்றும் பிரச்சனை நஷ்டம் வரக்கூடிய அளவுக்கு இல்லை அப்படின்னு நாம் வந்து சொல்றோம். அடுத்தது வந்து மிதுன ராசி.
மிதுன ராசிக்கு வந்து குடும்பம் புதுகிழைக்கும் மகிழ்ச்சிகரமான நாள். மிதுன ராசிக்கு மிதுன ராசிக்கு வந்து மகிழ்ச்சிகரமான நாள். அவர்கள் வந்து எந்த ஒரு காரியத்தையும் துணிவுடன் செயலாற்றி இன்று வந்து அவர்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல நாள் அப்படின்னு நாம் வந்து சொல்றோம். அவங்களுக்கு மட்டும் கிடையாது, மிதுன ராசிக்காரர்களுக்கு மட்டும் கிடையாது, அவங்க குடும்ப உறுப்பினர் எல்லாத்துக்குமே இன்னைக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். இவர்களுடைய மிதுன ராசி பிறந்தவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் எல்லாத்துக்குமே இன்னைக்கு வந்து நல்லது. அதனால வந்து அவங்களுக்கு வந்து வெற்றிகரமான நாள் மிதுன ராசிக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்தது கடகராசி. கடகராசி இருப்பவர்களுக்கு அவர்களுக்கு வந்து தொழிலில் முன் முன்னேற்றம், உடல்நலில் முன்னேற்றம், ஆனாலும் மன சஞ்சலம் இருந்து கொண்டிருக்கும் கடகராசி. இன்னைக்கு வந்து இவர்களுக்கு வந்து பன்னெண்டாம் இடத்தில் இருந்து குரு பகவான் போய் மறைஞ்சு போயிடுறாரு. அதனால வந்து இவங்களுக்கு வந்து மன சஞ்சலம் இருக்கும், நிம்மதியின்மை இருக்கும். எவ்வளவு வந்து பணம், எவ்வளவு செல்வாக்கு, எல்லா விதமான செல்வ வளம் இருந்தாலும் இவர்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னா மன நிம்மதியின்மை தானே தவிர மற்றபடி வந்து உண்மையில் எந்த விதமான பிரச்சனையும் இன்னைக்கு இல்லை. அதனால இவர்களை வந்து வணங்க வேண்டிய தெய்வம் துர்கை அம்மன். துர்கை அம்மனை வந்து இவங்க வணங்கினாங்க அப்படின்னு சொன்னா இந்த நாள் இவர்களுக்கு ஒரு இனிய நாளாக அமையும் என்று நாம சொல்லலாம். அடுத்து சிம்மராசி. சிம்மராசி நேயர்களுக்கு இன்று வந்து கொஞ்சம் கவனமான ஒரு சங்கடமான ஒரு செய்திகள் வரக்கூடிய ஒரு நாள். கவனம் தேவை, எந்த ஒரு எச்சரிக்கையுடன் இருக்கணும், கவனம் தேவை. அவர்கள் வந்து முன்னோர்களை வந்து வணங்கணும், மூத்தோர்களை வந்து வணங்கணும். இந்த போக்குவரத்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அவங்க வந்து நீர்நிலையிலிருந்து இன்னைக்கு வந்து எங்கேயும் போய் வந்து புதுசா ஒரு இடத்துல தண்ணி வாங்கி குடிக்கிறது, அறியாத இடத்துல வந்து இதெல்லாம் வந்து பழகிறது, இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து விட்டுறணும். அதனால வந்து இவங்க வந்து எதிரிகள் பலம் பெற்று இருக்கக்கூடியது. அதனால இன்றைக்கு அவர்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கையான நாள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அடுத்து கன்னிராசி. கன்னிராசியை பொறுத்து இன்று வந்து சுமாரான நாள். அதாவது புது விஷயங்கள், எந்த விதமான புது விஷயங்களை தொடங்காமல் இருப்பது நல்லது. இன்று ரொம்ப கவனமா இருக்கும், எல்லா விஷயத்திலுமே கவனமா தான் இருக்கணும். தொழிலில் வந்து ஒரு சிறு நஷ்டம் ஏற்படும். மற்றபடி வந்து உடல் நலன் மற்றதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டுல வந்து ஒரு நிம்மதியின்மை, சண்டை, பூசல், இந்த மாதிரி ஒரு சில குழப்பங்கள்லாம் இருந்தாலும் அவர்கள் வந்து இந்த விநாயகரை வந்து இன்னைக்கு வணங்குனாங்க அப்படின்னு சொன்னா இந்த நாள் இவர்களுக்கு வந்து ஒரு சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அடுத்தது துலாம் ராசி. துலாம் ராசியில் துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து வியாபாரிகளுக்கு ரொம்ப சிறப்பு, அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப சிறப்பு, கலைஞர்களுக்கு ரொம்ப சிறப்பு, மாணவர்களுக்கு ரொம்ப சிறப்பு, இல்லத்தரசிகளுக்கு சிறப்பு. ஒரு இன்றைக்கு வந்து அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல நாள்னு தான் நம்ம வந்து சொல்றோம். இப்ப துலாம் பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சாம் இடத்துல வந்து சனி பகவானும் ராகு பகவான் இருக்கிறான். அதனால வந்து குழந்தைகளுடைய உடல் நலத்துல வேணா நம்ம வந்து கவனம் செலுத்தலாமே தவிர அவர்களுடைய படிப்பு, கல்வி, அதெல்லாம் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. செல்வ வளம் அதெல்லாம் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர்களுக்கு வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று வந்து ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு நாம வந்து சொல்றோம். அடுத்து விருச்சக ராசி. விருச்சக ராசி நேயர்களுக்கு இன்று வயதான பெற்றோர்கள் இருந்தா அவங்களுக்கு வந்து பணிவிடை செய்யணும். அவங்க அவருடைய கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, ரொம்ப குடும்ப மூத்தவர்களுக்கு வந்து இன்றைக்கு பணிவிடை செய்வதன் மூலமாக, தன்னுடைய குலதெய்வத்தை வணங்குவதன் மூலமாக ஏற்படக்கூடிய சிறு சிறு தடைகளை அவர்கள் வந்து வெற்றிகரமா இன்றைக்கு வந்து வந்து கடந்து வந்துருவாங்க. அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனாலும் இவங்க வந்து தன்னுடைய குலதெய்வத்தை இன்னைக்கு வந்து வணங்கணும். அதாவது புது பொருள் அசையும் சொத்துக்கள் வாங்கலாம். அசையா சொத்துக்கள் வாங்குறத பத்தி நாம் வந்து தீர்க்கமா ஆலோசனை பண்ண இன்னைக்கு வாங்கக்கூடாது. அசையும் சொத்துக்களை எல்லாம் வாங்கலாம். துணி வாங்கலாம், ஆடை வாங்கலாம், இது பொண்ணு வாங்கலாம், பொருள் வாங்கலாம். இந்த மாதிரி அசையும் சொத்துக்கள் எது வேணாலும் நம்ம வாங்கலாமே தவிர அசையா சொத்து எதுவும் வாங்கக்கூடாது. மற்றபடி இவர்களுக்கு வந்து ஒரு நல்ல நாள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசி நேயர்களுக்கு குருவருள் இன்னைக்கு வந்து கொஞ்சம் இல்லாம இருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு வந்து எவ்வளோ பண்ணாலும் மனசுக்கு வந்து திருப்தி ஏற்படாது. இன்னும் இன்னொன்னு நீங்க வந்து எதிர்பார்க்க எதிர்பார்க்க ஏமாற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைக்கு. ஒரு வியாபாரிகளுக்கும் சரி, எல்லா விதமான மக்கள், தொழிலாளியோ அரசு உத்தியோகத்தர்களுக்கு அவர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இன்னைக்கு வந்து தனுசு ராசி வந்து ரொம்ப கவனமுடன் செயல்பட வேண்டிய ஒரு நாள். இவ்வளவு சிவாலயத்துக்கு இன்று சென்றால் தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். இன்று வந்து தனுசு ராசிக்காரர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்தது மகர ராசி. மகர ராசி நேயர்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நாள் அப்படின்னு நாம சொல்றோம். குடும்பத்தில் வந்து மன மகிழ்ச்சி கிடைக்கும், தேக ஆரோக்கியம் மேம்படும், புதிய முயற்சிகள் கைகூடும், அவர்கள் வந்து வியாபாரத்தில் இருந்து முன்னேற்றத்தை அடைவார்கள், புது சிந்தனைகள் வரும், புது நட்பு புது நட்பு மூலமாக அவர்களுக்கு வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் ஏற்படும். இவர்களுக்கு வந்து சென்றவிடமெல்லாம் சிறப்பு. இன்று மகர ராசிகர்களுக்கு ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்தது வந்து கும்பராசி. கும்பராசி நேயர்களுக்கு வந்து ரொம்ப தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டிய ஒரு நாள். ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலைகள் வரும். அந்த இக்கட்டான சூழ்நிலையை இன்னைக்கு நீங்க வந்து அதை வந்து கடந்து போயிடுவீங்க. அந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து ரொம்ப நீங்க பயந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம் ஈஸியா இன்னைக்கு வந்து ஒரு முடிவுக்கு எதிர்பாராத விதத்துல அது வந்து நல்லதாவே முடியும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய கஷ்டங்களும் சிக்கல்களும் விடு விடுவிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை இன்றைக்கு வந்து இந்த கும்பராசி நேயர்களுக்கு ஏற்படும். அதனால் இந்த நாள் அவர்களுக்கு ஒரு வெற்றிகரமான நாள் அப்படின்னு தான் நாம வந்து சொல்லி ஆகணும். அடுத்தது மீனராசி. மீனராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாள், மங்களகரமான ஒரு நாள். அவர்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் வந்து ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நாள் தான் அப்படி சொல்லி. குறிப்பா பெண்கள் வந்து தன்னுடைய உடல்நல, மீனராசி இருக்கக்கூடிய பெண்கள் உடல்நிலையை கவனமா வந்து கவனிச்சுக்கணும். அவங்களுக்கு வந்து வயிற்று உபாதைகள், உடல்நல கோளாறுகள், ஒரு சில நரம்பு பிரச்சனைகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும் தவிர மற்றபடி அவர்களுக்கு பெரிய பாதிப்புகள்லாம் எதுவும் இல்லை. திருமணமாகாத ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இன்று வந்து அவர்களுக்கு வந்து ஒரு திருமண செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். அவர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினரும் இந்த நாள் வந்து அவங்க வந்து குரு பகவானை வணங்கி இந்த சுண்டல் வச்சு நாலு பேருக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் அப்படின்னு நம்ம சொல்றோம். மற்றபடி இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் சேலம் மாநகரில் இருக்கும் அத்தனை நல்ல உள்ளங்கள் படைத்த ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வேண்டும் என்று மனப்பூர்வமாக விரும்புகிறேன். சேலம் மாவட்ட மக்கள் அனைவரும் ஆன்ஸ்பாட் சேலம் யூடியூப் சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். மேலும் ஜோதிட ஆலோசனை பெற, ஜோதிடத்தின் மூலமாக தன்னுடைய குழந்தைகளுடைய கல்வியை பற்றி தெரிந்து கொள்வதற்கும், புது தொழில் தொடங்குவதற்கும், திருமண பொருத்தம் பார்ப்பதற்கும், கலசர தோஷம், தாரதோஷம், செவ்வாதோஷம், நாகதோஷம் போன்ற சகல விதமான தோஷ பரிகாரங்களுக்கும் கீழ்கண்ட எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளவும். நன்றி.